எம்பெருமானே ஆத்ம பந்துக்களே, ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம், ஆத்ம விசாரணை. ஞானத்தை கூறக்கூடியவன் ஹயக்ரீவன். தன் பக்தனுக்காக விஷத்தை ஏற்ற ஹயக்ரீவர். இதை விளக்கக்கூடிய ஒரு சிறிய கதை. இந்த உலகத்தில் எது உருவானாலும் அதற்கு காரணம் இருக்கும். காரணமில்லாமல் காரியமில்லை, காரியமில்லாமல் காரணமில்லை. எதுவும் காரணம் இல்லாமல் நடக்காது. சிந்தனையே ஒரு மனிதனை தெளிவாக்குகிறது. அந்த சிந்தனை நல்ல சிந்தனையாக இருந்தால் நன்மைகள் தேடி வரும். அத்துடன் மிகப்பெரிய உண்மையும் மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்த முடியும். படிக்க படிக்க அறிவு வேலை செய்யும். சில சமயங்களில் தன் உண்மையான பக்தனின் பக்தியை உலகம் அறிய செய்ய இறைவனும் சில சோதனைகள் ஏற்கிறார். அந்த உண்மையான பக்தர்கள் ஒருவன் மகான் சிவாதிராஜர். இவருக்கு அர்ச்சகர் மூலமாக சோதனைகளை தந்தாலும் சிவாஜிராஜரின் உயிரை காப்பாற்றி அந்த சோதனையை ஸ்ரீமன் நாராயணன் ஏற்றுக்கொண்டார். சிவாஜிராஜர் மத்வாச்சாரியார் ஸ்தாபித்த 8 மடங்களில் ஒரு மடத்தின் தலைவராக சிவாஜிராஜர் இருந்தார். அவர் சிறந்த பெருமாள் பக்தர். பெருமாளையும் ஹயக்ரீவ அவதாரத்தில் தரிசிக்க ஆவல் கொண்டார். இதனால் தினமும் ஹயக்ரீவரை மனதால் நினைத்து தியானம் செய்வார். பெருமாளுக்கு தன் கைப்பட நிவேதனம் செய்து அதை ஆலயத்திற்கு எடுத்து வருவார். பெருமாள் சாப்பிடுவதை மற்றவர்கள் பார்க்கக்கூடாது என்ற காரணத்தால் ஆலயத்தின் கருவறைக்குள் சென்றதும் கருவறையை மூடிவிடுவார். இதை பார்க்கும் மற்ற அர்ச்சகர்களுக்கு கோபமாக இருக்கும். நாங்கள் என்ன திருஷ்டி வைத்து விடுவோம் அல்லது பிடுங்கி தின்று விடுவோமா என்று கேட்பார்கள். ஆனால் அந்த மகான் எதற்கும் பதில் சொல்லாமல் மௌனமாக இருப்பார். கேள்விக்கு பதில் சொன்னால் அந்த பதில் இருந்து ஒரு கேள்வி பிறக்கும். எப்படி நெருப்புக்கும் கடலுக்கும் முடிவில்லையோ அதே போல்தான் கேள்வி கேட்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் எந்த கேள்விகளுக்கும் முடிவில்லா பானம் போன்றது என்பதை உணர்ந்து கொண்ட மகான் ஆகையால் யாருடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்லாமல் மௌனமாகவே இருப்பார். அமைதியாக இருப்பவர்தான் உலகை ஆளத் தகுந்தவர் என்பதற்கு அடையாளமாக எடுத்துக்காட்டாக சிவாஜிராஜர். அவரின் அமைதியான குணம்தான் பெருமாளுக்கு இஷ்டமாகி விட்டது. சிவாஜிராஜரின் விருப்பம் போல் அவருக்கு ஹயக்ரீவர் அவதாரமாக காட்சி தர வேண்டும் என்று பெருமாளும் விரும்பினார். அத்துடன் இவரின் பக்தியை உலகம் போற்ற வேண்டும் என்று நினைத்தார். சிவாஜிராஜர் பெருமாளுக்கு நிவேதனம் கொடுக்கும் விதமே விசித்திரமாக இருக்கும்.
கருவறைக்குள் சென்று கதவை சாத்திவிட்டு கண்மூடி நிவேதனத்தை தன் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டு தியானம் செய்வார். அந்த தியானத்தின் போது ஹயக்ரீவரே நேரடியாக வந்து சாப்பிடு போல் தியானம் செய்வார். நம் ஆழ் மனம் எதை உறுதியுடன் நினைத்தாலும் அதை ஒரு நாள் நிச்சயம் நடந்து காட்டுவார் என்பதற்கேற்ப குதிரை உருவம் கொண்ட ஹயக்ரீவர் வாதிராஜர் பக்தியுடன் தந்திடும் நிவேதனத்தை சாப்பிட்டுவிட்டு அதில் கொஞ்சம் மிச்சம் வைத்துவிட்டு செல்வார். பிறகு சிவாஜிராஜர் கோயில் கருவறையில் திறந்து வைத்து கருவறைக்கு வெளியே காத்திருக்கும் அர்ச்சகர்களுக்கு கொடுப்பார். என்ன சுவாமி, இன்று உன் இறைவன் நிவேதனத்தை சாப்பிட்டாரா என்று கிண்டலாக கேட்பார்கள் அர்ச்சகர்கள். அதை பற்றி அவரும் கவலைப்படாமல், ஆமாம், நாம் ஹயக்ரீவரை நிவேதனத்தை ருசித்து சாப்பிட்டார் என்பார். இதுவே பல மாதங்கள் தொடர்ந்து ஒரு நாள் வழக்கம் போல் சிவாஜிராஜர் நிவேதனத்தை எடுத்துக்கொண்டு ஆலயத்தின் கருவறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டார். அன்றைய தினம் பெருமாளுக்கு என்ன பசியோ அல்லது நிவேதனத்தின் ருசியோ தெரியவில்லை. ஹயக்ரீவர் அந்த நிவேதனத்தை மிச்சம் வைக்காமல் முழுவதுமாக சாப்பிட்டு விட்டார். என்ன இது, பெருமாள் இன்று பிரசாதத்தை கொஞ்சம் கூட மற்றவர்களுக்கு தருவதற்கு மிச்சம் இல்லாமல் வைக்காமல் எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டார் என்று யோசித்தபடி கருவறை கதவை திறந்து வெளியே வந்து, இன்று நமக்கு பெருமாள் நிவேதனத்தை பிரசாதம் தராமல் முழுதுமாக சாப்பிட்டு விட்டார் என்று அர்ச்சகர்களிடம் சொன்னார். அதிர்ச்சி அடைந்த அர்ச்சகர்கள் அந்த மகான் சொல்வதை காதில் வைக்காமல் அர்ச்சகர்கள் அதிர்ச்சியாக சிவாஜிராஜரையே பார்த்து நின்றார்கள். இன்று உங்களுக்கெல்லாம் என்ன ஆனது, என்ன என்னை அதிர்ச்சி அடைந்து பார்க்கிறீர்களே என கேட்டார் சிவாஜிராஜர். நீ சாகவில்லையா என்றார். தயங்கியபடி அர்ச்சகர்களில் ஒருவர், என்ன சொல்கிறீர்கள்? செத்தவன் எப்படி உங்கள் முன் நின்று பேச முடியும்? அது சரி, நான் இறந்ததாக யார் சொன்னார்கள் என்று கேட்டார் அந்த மகான். முதலில் எங்களை நீ மன்னித்துவிடு. தினமும் நிவேதனத்தை பெருமாள் சாப்பிடுவதாக சொல்லி நீயே அதை சாப்பிடுகிறாய் என்று நாங்கள் நினைத்து கொண்டோம். ஆனால் சொல்ல தயங்கினார்கள் அர்ச்சகர்கள். அதனால் என்ன தைரியமாக சொல்லுங்கள் என்றார் சிவாஜிராஜர். இன்று நீ தயாரித்த நிவேதனத்தில் விஷத்தை கலந்து விட்டோம் என்றார். அந்த அர்ச்சகர், ஐயோ, அபசாரம் செய்துவிட்டீர்கள். பெருமாள் சாப்பிடும் உணவில் விஷமா? பாவிகளே, வேதம் கற்றவர்களா நீங்கள் பெருமாளுக்கு விஷம் வைத்து விட்டீர்களே என்று அலறிக்கொண்டே கருவறைக்குள் வேகமாக சென்றார். சிவாஜிராஜரை பின்தொடர்ந்து விஷம் வைத்த அர்ச்சகர்களும் கருவறைக்குள் வந்து பார்த்தார்கள். அங்கே பெருமாளின் சிலையில் விஷமேறி நீல நிறத்தில் காட்சி தந்தது. நாராயணா, எனக்கு இவர்கள் கொடுத்த விஷத்தை தெரியாமல் நான் உனக்கு கொடுத்து விட்டேன், நானும் பாவியாகிவிட்டேன். என் கைகளால் உனக்கு விஷம் தந்ததற்கு எனக்கு தண்டனை தந்துவிடு என்று பெருமாளின் சிலையில் தன் தலையை முட்டி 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 கதறி அழுத்தார் சிவாஜிராஜர். அப்போது ஒரு பேரொளி அந்த சிலையில் தோன்றியது. வாதிராஜா, கலங்காதே, நீ எம்மை ஹயக்ரீவர் உருவத்தில் தரிசிக்க விரும்பினாய், நன்றாகப்பா, நீ தியானித்த ஹயக்ரீவரா வந்துள்ளேன் என்றார் பெருமாள். ஹயக்ரீவரா காட்சி தந்தார். ஆனாலும் சிவாஜிராஜர் மகிழ்ச்சி அடையாமல் சிறு குழந்தையைப் போல் அழுதுபடியே இருந்தார். தமக்கு நிவேதனத்தில் தெரியாமல் விஷம் கலந்து தந்துவிட்டதால் தமது நிறம் நீளமாக மாறிவிட்டதை எண்ணி இன்னும் சிவாதிராஜர் வேதனை அடைவதை உணர்ந்து பெருமாள் நம்பிக்கையான பக்தி எதையும் சாதிக்கும், உன் உறுதியான பக்தி தான் என்று இவர்களுக்கு என்னுடைய தரிசனம் காண கிடைத்தது என்றார் எம்பெருமான். இதனால் உன் புகழும் இந்த உலகம் இருக்கும் வரை நிலைத்திருக்கும் என்றார் ஹயக்ரீவர். இந்த சம்பவத்தை எல்லாம் கண்கூடாக பார்த்த அர்ச்சகர்கள் சிவாதிராஜரிடம் மன்னிப்பு கேட்டு மகான் என போற்றினார்கள். சிவாதிராஜர் என்ற அந்த மகானின் புகழ் பரவியது. இறைவன் நினைத்தால் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்றமாக இருக்கும் என்பதை மகான் சிவாதிராஜரின் வாழ்வில் நடந்த இந்த அற்புத சம்பவம் நமக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அதான் சொல்வார், தெய்வம் கொடுத்தா அது யாராலும் தடுக்க முடியாது, தெய்வம் தடுத்தா அது யாராலும் கொடுக்க முடியாது, கொடுத்ததை மறுக்க முடியாது, மறுத்ததை பெற முடியாது. அந்த காலத்திலேயே தெய்வத்தோட ஒன்றிலிருந்து தெய்வத்தை கைங்கரியம் பண்ண அர்ச்சகர்களே இந்த போட்டி பொறாமை அந்த கெட்ட எண்ணம் இதனால் இந்த பிரசாதம் தெய்வத்துக்கு தான் போதே என்ற பயம் இல்லாமல் அதிலே விஷத்தை கலந்து வைக்கச்சு இந்த ஸ்ரீபுருஷ மகான் சாப்பிட்றார், அவர் போயிட்டோம், அவர் சாகடிச்சிட்டோன்ற கெட்ட எண்ணத்தில் அவ பண்ணதுனால பகவான் அந்த பிரசாதம் மிச்ச பேருக்கு போயிட்டு மிச்சவருடைய உயிர் போய்விடக்கூடாது என்பதற்காகவே ஹயக்ரீவராக வந்து பெருமாளே அன்றைக்கி எல்லா பிரசாதத்தையும் சாப்பிட்டு மிச்ச பிரசாதம் வைக்காமல் பக்தர்களை காப்பாற்ற வேண்டும், பக்தனை காப்பாற்ற வேண்டும், சிவாதிராஜர் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே அவனால் நிச்சயிக்கப்பட்டு அவனால் நடத்தப்பட்ட ஒரு நாடகத்துள் ஒரு கருத்தை நமக்கு புலம்பும்படி நம் கருத்தை நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு, கருத்தை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நடந்து காட்டினான் சிவன் நாராயணன் சொரூபத்தில் ஹயக்ரீவர். நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய பொறாமை, கோபம், ஆசை என்பதை அடக்கி ஆண்டு இறைவன் திருவடியே இறைவன் நாமமே என்று புரிந்து கொண்டு நாமும் வாழ, நம் நாடும் வாழ, நாட்டில் இருக்க அனைவரும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து ராமனுக்கே ஜெயம், ராமராஜ்யமே ஏற்படும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரை பிரார்த்தித்த ஆசீர்வாதம்.